Hello friends, இது உங்கள் loud oli channel. நான் உங்க சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா headphone அன்பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த headphone ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வாரண்டியோட இந்த headphone கிடைக்குது. இந்த headphone நம்ம ஆன்லைன்ல வாங்குறோம். அதுவும் flipkartல ஸ்மார்ட் பை அப்படின்ட்டு flipkartோட டைரக்ட் ப்ராடக்டாவே நம்ம வாங்குறோம். சப்போஸ் இந்த ப்ராடக்ட்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா இதுல சர்வீஸ் சென்டர் எங்க இருக்கு, நான் எங்க போய் கிளைம் பண்றது அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு சார்ஜர் வீடியோ போட்டிருந்தோம். டூ இயர்ஸ் வாரண்டி உள்ள சார்ஜர். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை கிளிக் பண்ணி பார்த்துங்க. அந்த சார்ஜருக்கும் இந்த headphone உக்கும் எப்படி நம்ம கிளியர் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழேயே phone number and email I D கொடுத்துருக்கேன். உங்களோட headphone இல் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அவங்களுக்கு மெயில் பண்ணலாம், இல்லை ஃபோன் பண்ணி பேசலாம். அவங்க உங்களோட ப்ராடக்டை வீட்டில இருந்தே எடுத்துட்டு போயிடுவாங்க டேரெக்டாக. இதுலேயே ஒயர்லெஸ் headphone உம் டூ இயர்ஸ் வாரண்டியோட இருக்கு. அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை நீங்க டேரெக்டா கிளிக் பண்ணி வாங்கிக்கங்க. வாங்க நம்ம அன்பாக்ஸ் வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
flipkartல எனக்கு ரொம்ப பிடிச்சது அவங்க பண்ணக்கூடிய பேக்கிங் தான். நம்மளோட பேக்கிங்கும் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமையே ரிசீவ் பண்ணியிருக்கேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டோட ஃபுல் டீட்டெயிலுமே ஃப்ரண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அவங்க எங்கே வந்து மேக் பண்ணாங்க, என்னைக்கு பண்ணாங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வித் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. நம்ம வாங்கினது ஃபோர் ஹண்ட்ரட் தான். அது மட்டும் இல்லாமல் அது உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கைட் அண்ட் நோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது உள்ள எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. இப்போ headphone ஐ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இந்த headphone இல் ரொம்ப பிடிச்சது அந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா நைலான் ஒயர் மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஒயர் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நார்மல் ஒயர்னால் கட்டாயிரம் இடையில, இது ரொம்பவே வந்து நல்லா திக்காகவும் இருக்குது. மட்டும் இல்லாமல் இயர் ப்ளக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த இயர் ப்ளக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ப்ளக்கை வந்து நீங்கள் வேணும்னா கழட்டிட்டு மாட்டிக்கலாம். உங்களோட இயர் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இது உள்ளே பார்த்தோம் அப்படின்னா அதை கழட்டிட்டு நீங்கள் இதில் எது செட் ஆகுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த பின்னோட ஸ்டார்டிங் எண்டு பார்த்தாலும் நம்ம வந்து ஃப்ளெக்சிபிள் நல்லா வளையக்கூடியதாக இருக்குது. நார்மல் இதுன்னா டேர்ன் ஆகும், உடஞ்சிரும், அந்த ப்ராப்ளம் இதில் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரியான ப்ராப்ளம் வந்தால் கூட நம்ம ஈஸியாக ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஏன்னா டூ இயர்ஸ் நமக்கு வாரண்டி இருக்குது. எனக்கு இந்த headphone ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் என்னோட பர்சனல் யூஸுக்காக இதை வாங்கியிருக்கேன். இந்த டூ இயர்ஸ் வாரண்டி headphone இல் மூணு டைப் இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த headphone ஐ, அது மட்டும் இல்லாமல் மைக்கோட வரும். அது வந்து நம்ம லேப்டாப்பு, அப்படி இல்லைன்னா டேப்பு, மொபைல் இதுலலாம் வந்து மைக்கோட நம்ம ஃபோன் பேசுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் டைப்பு. இது வந்து ஒயர்லெஸ் ப்ளூடூத் மூலியமாக ஒர்க் ஆகுறது. இதுக்கு வந்து ஒயர் எதுவுமே நீங்கள் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு இல்லை, டேரெக்டாக ப்ளூடூத்லேயே ஒர்க் ஆகும். இந்த மூணு ப்ராடக்ட்டோட லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நேமோட மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இந்த அன்பாக்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பலரும் நம்மளோட மொபைலோட வர headphone சீக்கிரமே வீணாயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் headphone இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, மறக்காம loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.